Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்திங்கன்னா ஈஸியான lunch box recipe paneer rice எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு மட்டும் உப்பு, கால் டீஸ்பூனோட கம்மியாக உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம கொஞ்சமாக தான் பன்னீர் சேர்த்துக்க போகிறோம். பன்னீர் எடுத்து நான் வந்து ரொம்ப குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த சைஸு. அதாவது நம்ம உருளைக்கிழங்கு ரைஸ் செய்யும்போது எப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணுவோம் அந்த அளவுக்கு நம்ம பன்னீரை கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னீரை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பன்னீரை வந்து எடுத்துக்கலாம். நம்ம குழம்புலையெல்லாம் போடும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் செய்யும்போது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அது அப்படியே ஒரு தட்டில் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் இருக்குது. மறுபடியும் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பிரிஞ்சி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா தூள் அதில் இருக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமே அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேம் வச்சுட்டு இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்ச பிறகு இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடுசாக நறுக்கியிருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு முறை வந்து நல்லா வதக்கி விட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. இப்போ கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதை கீறி சேர்த்துருக்குறேன். அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒரு பச்சை மிளகாயும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதையும் சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கிட்டு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று அதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் தாங்க சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்குறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளி கூட மசாலா வந்து நல்லா வதங்கி வரட்டும் ஒரு ஒரு நிமிஷம் போல். இப்போ முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா கொஞ்சம் குத்தி விட்டிங்கன்னா இது போல் சீக்கிரமாக மசிஞ்சு வந்துடும். இந்த பன்னீர் ரைஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரமே நம்ம செஞ்சிடலாம். டெய்லி என்ன ரைஸ் செய்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு இது போல் ஒரு வேளை லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீர் அதையும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா பன்னீர் ஆல்ரெடி நம்மளுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. அதனால் ஒரு முறை மட்டும் வதங்கினா போதும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு செய்ய போகிறேன். நான் வந்து ரெண்டு பேர்த்துக்கு லஞ்ச் பாக்ஸ் செய்கிறேங்க. இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டாச்சு. இனி நம்ம வடித்து வச்ச ரைஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் செய்கிற சாதா ரைஸ் தான் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மசாலாவோட கலந்து வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன டெய்லி ரைஸ் செஞ்சு கொடுக்குறதுன்னு யோசிக்கிறதுக்கு ஒரு வேளை பன்னீர் இருந்துச்சுன்னா இது மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நல்லா சிக்கன் ரைஸ் மாதிரியே இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட சிக்கன் மசாலா கூட இந்த மசாலா ஆட் வதங்கும் போது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு பன்னீர் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து இது போல் கிட்ஸுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்க யாராக இருந்தாலும் லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து இப்படி கட்டி கொடுத்து பாருங்கள். ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ரைஸாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.